தென்கடலில் அமர்ந்திருந்தது ஒரு மர்ம தீவு. வழக்கமாக யாரும் அந்த தீவை நோக்கி பயணம் செய்யவில்லை. காரணம், ஒவ்வொரு இரவும், குறிப்பாக இரவு 12 மணி அந்த தீவிலிருந்து மனித அழுகுரல் போன்ற ஒரு திகிலூட்டும் சத்தம் கேட்கும். அது ஒரு முறை கேட்டால் மறக்க வைக்க முடியாது. பக்கத்து கிராம மக்கள் பலர் அந்த சத்தத்துக்கு பலியாகி உள்ளனர். சிலர் அந்த சத்தத்தை கேட்ட பிறகு பைத்தியமாகி விட்டனர். சிலர் நேரில் அந்த தீவை பார்த்து திரும்பியே வரவில்லை. இந்த செய்திகளால் அந்த இடம் மரணத்தீவு என்று அறியப்பட்டது. கதையில் அருண் சென்னை பல்கலைக்கழகத்தில் படிக்கும் அறிவியலாளர் மாணவர். தீபா மர்மங்களை ஆராயும் பத்திரிகையாளர். முத்து மீனவர், அந்த தீவை பற்றி பழங்கதைகளை சொல்லும் நபர். அருண் தனது நண்பர்களுடன் அந்த தீவை ஆராய்வதற்காக கப்பலில் செல்கிறான். தீவுக்கு அடைந்து இரவு 12 மணி ஆகும்பொழுது வெறிச்சோடி போன காட்டில் நின்றபடி அவர்கள் அந்த அழுகுரலை கேட்கின்றனர். இது இயற்கையா ஏதோ சக்தியா என்று ஆராய முயல்கின்றனர். அந்த சத்தம் மரணத்துக்கே அழைக்கும் சப்தம் போல இருந்தது. ஒரு நொடியில் அருணின் நண்பன் சுரேஷ் வழி தவறி நடந்து தீவின் நடுப்பகுதிக்குள் சென்று காணாமல் போகிறான். தீபா பத்திரிகைக்காக வீடியோ எடுக்கும் பொழுது பின்பக்கம் ஒரு பெண்மணி ஒளிரும் தோற்றத்தில் அழுது கொண்டே நடக்கும் பொழுது பீதி மிகுந்த காட்சி பிடிபடுகிறது. அந்த பெண் யாருமில்லை, பழங்குடி மக்களின் ஆவி. இதை பற்றி அவர்கள் மீனவரான முத்துவிடம் கேட்கின்றனர். அவளது கதையை முத்து சொல்ல ஆரம்பிக்கிறார். முதலில் அந்த தீவில் ஒரு பழங்குடி மக்கள் வாழ்ந்து வந்தனர். அந்த மக்களுக்கு ஒரு பெரிய வாதை ஏற்பட்டு அவர்கள் அனைவரும் வன்முறையால் கொல்லப்பட்டார்கள். அவர்களின் ஆத்மாக்கள் அமைதியாகவில்லை. அந்த ஆவி தினமும் இரவு 12 மணிக்கு வேதனையால் அழுகிறது. அந்த சத்தத்தை கேட்டால் அந்த ஆவி ஒருவர் உயிரை கொண்டு புனிதம் அடைய முயல்கிறது. அதனால் ஒருவர் காணாமல் போவதே அவளது சாப தீர்க்கும் வழி என்று கூறினான். அருண் அந்த பழங்குடி மக்களின் கதையை கேட்டு அவர்கள் ஆத்மா சாந்தி அடைய ஆய்வில் பதிவு செய்து அந்த தீவுக்கு நினைவு சின்னம் ஒன்று அமைக்கிறான். அதன் பின் அந்த அழுகுரல் இல்லாமல் போகிறது. தீவு அமைதியாகிறது. மர்ம தீவு தற்போது சுற்றுலா பயண கழகங்களால் பாதுகாக்கப்படுகிறது. ஆனால் அந்த குரல் கேட்ட அனுபவத்தை மறக்கவே முடியாது என அருண் தனது புத்தகத்தில் எழுதுகிறான். ஒரு சில மர்மங்கள் நம்மால் தீர்க்க முடியாது. ஆனால் அதை புரிந்து கொள்வதில்தான் மனித தன்மை அடையும்.